வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. சில அபூர்வமான போட்டோக்களை நாம் அப்பப்போ பார்ப்போம். ஆனால் அந்த ஃபோட்டோ எப்போ எடுத்தது, எதுக்காக எடுத்தது அப்படிங்கிற விவரங்க பல பேர்த்துக்கு தெரியாது. இந்த வீடியோவில் பல அபூர்வமான போட்டோக்களை நம்ம பார்க்கலாம். அந்த அபூர்வமான போட்டோ பற்றின விஷயங்களையும் தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த போட்டோ 1959இல் எடுக்கப்பட்டது. 16/5/1959இல் வெளியான வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் மதுரை நியூ சினிமாவில் வெள்ளி விழா ஓடிச்சு. அந்த விழா போட்டோ தான் இது. 1959இல் வெள்ளி விழா ஓடி அதுக்கு விழா எடுத்து அந்த போட்டோவையும் நாம் இப்போ பார்க்குறோம்னா அது பெரிய விஷயம். அந்த வகையில் இது ஒரு அபூர்வமான போட்டோ. சினிமாவில் நடிக்க வர்றதுக்கு முன்னாலேயே நாடகத்தில் நடிச்சுட்டு இருந்தப்ப எடுத்த போட்டோ இது. எவ்வளவு சின்ன வயசு போட்டோ பாருங்க. அந்த வயசுலேயே பெண் வேஷம் போட்டிருக்கார். குடம் வச்சுட்டு இருக்கிறவர் தான் சிவாஜி. எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. கூட இருக்கிறவர் காக்கா ராதாகிருஷ்ணன். அநேகமாக சிவாஜியோட 12-14 வயசுல எடுத்திருக்கலாம் இந்த போட்டோ. சிவாஜி பிறந்தது 1928இல். அப்போ 1942க்கு மேலே இந்த நாடகம் நடந்திருக்கலாம். 50 வருஷம் கழிச்சு 1992இல் தேவர் மகன் திரைப்படத்தில் இந்த ரெண்டு பேரும் நடிச்சாங்க அப்படின்னு நினைச்சா ஆச்சரியப்படாமல் இருக்க முடியுமா? இது பத்மினி சகோதரி ராகினியோட கல்யாண போட்டோ. அந்த நேரத்தில் சிவாஜி ஷூட்டிங்கில் அடிபட்டு படுத்த படுக்கையாக இருந்தார். அந்த நிலையில கூட ராகினி கல்யாணத்துக்கு வந்திருக்கிறார் சிவாஜி. எப்படின்னு பாருங்க. அடிபட்டவரை மற்றவங்க தூக்கி வர்ற நிலைமையில சிவாஜி இருந்திருக்கார். இந்த மாதிரி போட்டோ வேற நீங்க பார்த்திருக்க முடியாது. 1962இல் சிவாஜி அமெரிக்காவில் எடுத்த போட்டோ இது. அமெரிக்க கவர்மெண்ட் கூப்பிட்டு கௌரவம் செஞ்ச ஒரே இந்திய நடிகர் சிவாஜி. இதை பார்க்குறப்போ சிவாஜி எவ்வளவு வேல்யூவான நடிகர்னு புரிஞ்சுக்கலாம். இதுக்கும் சிவாஜி ஒரு மாநில மொழி நடிகர் தான். சிவாஜிக்கு அப்போ ஹாலிவுட் நடிகர்கள் எப்படி மரியாதை செஞ்சாங்கன்னு எல்லோருக்கும் தெரியும். சிவாஜி நினைச்சிருந்தா ஹாலிவுட் படங்களை நடிச்சு ஹாலிவுட்டையும் கலக்கியிருக்கலாம். அங்கேயே செட்டிலும் ஆகியிருக்கலாம். அவரை தடுத்தது தமிழ் மண்ணோட பற்று தான். ரசிகர்களை விசிறி வீச மட்டும் சிவாஜி தன்னோட ரசிகர்களை பயன்படுத்திக்கல. முக்கியமான சமூக பிரச்சனைகளுக்கெல்லாம் ரசிகர்களை ஈடுபட வச்சார். அந்த காலகட்டத்தில் விவசாயிகள் போராட்டம் நடந்துட்டு இருந்தப்ப விவசாயிகளுக்கு ஆதரவாக சிவாஜி ரசிகர்கள் போராட்டம் செஞ்சு சிறைக்கும் போனாங்க. அவங்க சிறையிலிருந்து வெளியே வந்ததும் அவங்கள பாராட்டி இந்த விழா நடந்துச்சு. அந்த போட்டோ தான் இது. இப்படிப்பட்ட விஷயத்தையெல்லாம் மற்ற நடிகர் மன்றத்தில் நடந்ததா கேள்விப்பட்டு இருக்கீங்களா? இந்த போட்டோ ரொம்ப வருஷம் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னால் நடந்த பரதநாட்டிய அரங்கேற்ற போட்டோ. அந்த நாட்டிய அரங்கேற்றம் சிவாஜி தலைமையில் நடந்துச்சு. அதுதான் இந்த போட்டோ.
இந்த பொண்ணு தான் பின்னால சிவாஜியோட சம்மந்தி ஆவாங்கன்னு விதி அமைஞ்சிருந்தது பாருங்க. இந்தி நடிகை வகீதா ரஹ்மான் சிவாஜிக்கு ராக்கி கட்டி விடுற போட்டோ இது. இந்தியா முழுவதும் மற்ற மொழி நடிகர் நடிகைகள் பெரும்பாலானவங்க சிவாஜி மேல ரொம்ப மரியாதையும் பாசமும் வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரண போட்டோ தான் இது. 1958வது வருஷம் ஒரு பட ஷூட்டிங்ல எடுத்த ஒரு போட்டோவை இப்ப பார்க்கறதுனா எவ்வளவு ஆர்வமா இருக்கும். அப்படி ஒரு போட்டோ தான் இது. காத்தவராயன் பட ஷூட்டிங்ல எடுத்த போட்டோ இது. அதுவும் சிவாஜி தனக்குத்தானே மேக்கப் போட்டுக்கிற அபூர்வமான போட்டோ இது. தேவர் சிவாஜி வச்சு படமே எடுத்ததில்லை. ஆனாலும் தேவரோட மணிவிழாவை நடத்தி வச்சவர் சிவாஜி. அந்த மணிவிழா போட்டோ தான் இது. சிவாஜி வச்சு படம் எடுக்காட்டியும் சிவாஜி மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தார் தேவர். இது நீலவானம் பட ஷூட்டிங்ல எடுத்த போட்டோ. இடம் கொடைக்கானல். தரையில உட்கார்ந்து எவ்வளவு ஜாலியா பேசிட்டு இருக்காங்க பாருங்க. சிவாஜி, டைரக்டர் மாதவன், கே பாலச்சந்தர். ஓஹோஹோ ஓடும் மேகங்களே பாட்டு ஷூட்டிங் இடையில எடுத்த போட்டோ இது. இந்த போட்டோ அக்கறை சீமையிலேன்னு சிவாஜி நடிச்சு வெளிவராத பட ஷூட்டிங் போட்டோ. லண்டன்ல எடுத்தது. சிவாஜிக்கு ஜோடியா வெளிநாட்டு கதாநாயகி நடிச்ச படம். சிவாஜி பாருங்க, ஹாலிவுட் ஹீரோவாட்டம் இருக்கார். இது கர்ணன் பட முதல் நாள் ஷூட்டிங்ல எடுத்த போட்டோ. கேமராவை ஸ்டார்ட் செஞ்சு ஆரம்பிச்சு வச்சவர் எஸ் எஸ் வாசன். தங்கமலை ரகசியம் படம் ஒரே நேரத்தில் தமிழ் கன்னடம்னு எடுத்தாங்க. கன்னடத்தில் ஹீரோ உதயகுமார், சிவாஜி உதயகுமார் ரெண்டு பேரும் டார்ஜான் மேக்கப்பில். ரெண்டு பட ஷூட்டிங் ஒன்னா நடந்த நேரத்தில் எடுத்த அபூர்வமான போட்டோ இது. ராமன் எத்தனை ராமனடி படத்தில் வர்ற வீர சிவாஜி போர்ஷனுக்கு மட்டும் வசனம் எழுதினார் கண்ணதாசன். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த போட்டோ தான் இது. சிவாஜியும் நம்பியாரும் ஜாலியாக ஆற்றுல குளிச்சுட்டு இருக்கிறப்ப எடுத்த போட்டோ இது. எவ்வளவு ஜாலியான ஃப்ரெண்டாக இருக்காங்க. இந்த போட்டோவை பார்த்தா ஒரு பெரிய ஹீரோ, ஒரு பெரிய வில்லன் நடிகர், இவங்க ரெண்டு பேரும் நினைச்சு பார்க்கவா முடியுது. சிவந்தமன் 100வது நாள் வெற்றி விழா அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி தலைமையில் நடந்துச்சு. அந்த வெற்றி விழா போட்டோ தான் இது. நம்பியார் குருசாமி தலைமையில சிவாஜி மாலை போட்டு சபரிமலைக்கு போறது வழக்கம். இப்படி ரொம்ப தடவை போயிருக்கிறார். அப்படி ஒரு சமயம் போனப்ப எடுத்த போட்டோ தான் இது. 1959ல சிவாஜி 1,10,000 ரூபாய் டொனேஷன் கொடுத்ததா பேப்பர்ல தலைப்பு செய்தியா வந்த செய்தி இது. அப்ப இந்த தொகை எவ்வளவு பெரிய மதிப்பு! இவ்வளவு பெரிய தொகை அந்த காலத்துல எந்த நடிகரும் டொனேஷன் பண்ணுனது இல்லை. இந்த செய்தியில ஒரு தகவலும் இருக்கு. வீரபாண்டிய கட்டபொம்மன் படமா வந்த பின்னால நடந்த நாடகத்துல எல்லாம் சிவாஜி சம்பளமா எதுவும் வாங்காமையே நடிச்சிருக்காராம். அதுல வசூலான லாபத்தை எல்லாம் டொனேஷனாவே கொடுத்துட்டாராம். 1959ல இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். இந்த போட்டோ பெரிய விஷயம். போட்டோல இருக்கிறது மேற்கு வங்க முதலமைச்சர் ஜோதி பாசு. அவர் கம்யூனிஸ்ட், சிவாஜி காங்கிரஸ். ரெண்டு பேருக்கு என்ன சம்பந்தம்? அதுதான் சிவாஜியோட செல்வாக்கு, அவரோட நல்ல பேரை சொல்ற விஷயம். சென்னையில கம்யூனிஸ்ட் ஆபீஸ்க்கு வந்த ஜோதிபாசு பக்கத்துல சிவாஜி வீடு இருக்குன்னு தெரிஞ்சு சிவாஜி பார்க்காம போறதான்னு திடீர்னு முடிவெடுத்து சிவாஜி வீட்டுக்கு திடுதிப்புன்னு போயிட்டார். அப்படி வந்த அவரை வரவேற்று உபசரிப்பு செய்யறார் சிவாஜி. தானா வர்ற மரியாதைனா இதுதான்.
இந்த போட்டோ சிவாஜி பத்மபூஷன் விருது வாங்கினப்ப எடுத்தது. இந்த விருதை கொடுப்பவர் அன்றைய ஜனாதிபதி ஜெயில் சிங். சங்குமார்க் லுங்கி விளம்பரத்துக்காக சிவாஜி போஸ் கொடுத்த போட்டோ இது. எழுதாத சட்டங்கள் பட சமயத்தில் எடுக்கப்பட்ட விளம்பரம் இது. இமயம் பட ஷூட்டிங் நேபாளத்தில் நடந்துச்சு. ஷூட்டிங்க்கு சிவாஜி தன்னோட மனைவி கமலா அம்மாவையும் கூட்டிட்டு போனார். அந்த பட ஷூட்டிங் இடைவெளி சமயத்தில் எடுத்த போட்டோ தான் இது. இது வணங்காமுடி ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த போட்டோ. சிவாஜி, நம்பியார், சாவித்ரி, சிவாஜி, ஆஷா போஸ்லே, பி சுசீலா, SP Balasubramaniam எல்லாரும் இருக்கிற இந்த போட்டோ ஒரு அரிய அருமையான போட்டோ. அதிகம் பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. NT Ramarao நடித்த ஒரு தெலுங்கு படத்தை கிளாப் அடித்து ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறார் சிவாஜி. ரொம்ப ரேர் போட்டோ இது. சரிகாவை முறைப்படி கல்யாணம் பண்ணாமலேயே குடும்பம் நடத்திட்டு இருந்த கமலஹாசனுக்கு அறிவுரை சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் முறைப்படி கல்யாணம் செஞ்சு வச்சார் சிவாஜி. அப்போ எடுத்த போட்டோ தான் இது. இது MR Radha நடித்த ரத்தக்கண்ணீர் பட ஷூட்டிங் நடந்த முதல் நாள் விழாவில் எடுக்கப்பட்டது. சிவாஜியும் அந்த விழாவில் கலந்துக்கிட்டார். ரொம்ப அபூர்வமான போட்டோ இது. சிவாஜி அமெரிக்கா போகிறதுக்கு முன்னால் பாம்பே சினி ஃபீல்டு சிவாஜி கௌரவம் செஞ்சு அனுப்பி வச்சது. அந்த அரிய போட்டோ தான் இது. இந்த போட்டோ ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம். பைலட் பிரேம்நாத் ஷூட்டிங்காக சிவாஜி இலங்கை போனார். இலங்கை வந்த சிவாஜியை இலங்கை அதிபர் ஜெயவர்தனே வந்து பார்த்து சிவாஜியை கௌரவம் செஞ்சார். அந்த நேரத்தில் எடுத்த போட்டோ தான் இது. இந்த போட்டோ பிரபு நடித்த எலி my friend English பட ஷூட்டிங்கில் எடுத்த போட்டோ. இந்த படத்தை டைரக்ஷன் செஞ்சவர் தரண் மன்ராயர். இவர் யாருன்னா சிவாஜியோட தம்பி சண்முகத்தோட மகன். நடிகர் திலகத்தோட மகன் இளைய திலகம் பிரபு நடித்து தம்பி மகன் டைரக்ஷன் பண்ணின படம் இது.